ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரமிட் கேப் வியர் பண்ணி எங்கள் வீட்டு பசங்க எப்படி வந்து மெடிடேஷன் பண்ணுறாங்க, இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணலாங்க உங்கள் வீட்டு பசங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஜாயிண்ட் எக்ஸசைஸ் ரெண்டு பேரும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மெடிடேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிரமிட் கேப் வியர் பண்ணி ஓம் அப்படிங்கிற மந்திரம் வந்து உச்சரிப்பாங்க. இதனால் என்னென்னா அவங்களுடைய கவனம் வந்து வேறு பக்கம் சிதறாது. அவங்களுடைய கவனம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய மூச்சு காற்றுலையே வந்து இருக்கும். பிரமிட் கேப் வியர் பண்ணுறதுனால இன்னும் டக்குன்னு அவங்களுடைய கவனம் வந்து ஒருநிலைப்படுங்க. ஓகேவா? இந்த பிரமிட் கேப்னால அவ்வளோ யூசஸ் இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு பேப்பரில் கூட பிரமிடு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு தலையில் வச்சு மெடிடேஷன் பண்ண கற்றுக் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து மூச்சு காற்றை கவனிக்கணும். அதுதாங்க இந்த பிரமிட் மெடிடேஷனோட ஃபஸ்ட்டு மெத்தடு. இதுதான் மெத்தடே. மூச்சு காற்றை கவனிக்கணும், அது மட்டும்தான். இதனால் உங்கள் குழந்தைங்க வந்து படிக்கணும்னு உட்காந்தா படித்து முடிச்சுட்டு தான் அவங்க வந்து மறுவேளை பார்ப்பாங்க. ஓகேவா? அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நீர் முத்ரா யூஸ் பண்ணுறாங்கங்க. இது வந்து வின்டர் சீசனுக்கும் சரி, சம்மர் சீசனுக்கும் சரி, இந்த நீர் முத்ரா வந்து எல்லா சீசனுக்குமே போடலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் வின்டரில் வந்து நம்மளுக்கு ஸ்கின்னு ட்ரை ஆகும் இல்லையா, சம்மரில் ரொம்ப தாகமாக இருக்கும், எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணும் இந்த நீர் முத்ரா. இந்த நீர் முத்ரா யூஸ் பண்ணால் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. அண்ட் then inner organs எப்பயுமே ஒரு கூலிங் எஃபெக்டாகவே வந்து இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நீர் முத்ரா போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வந்து ஒரசு முத்ரா போடுவாள். ஒரசு முத்ரா எதுக்கு அப்படின்னா அவளுக்கு வந்து ஹேர் வந்து நீளமாக வளரணும்னு ஆசை. அது மாதிரி க்ளோயிங்காகவும் இருக்கும் அவளுடைய ஹேரு. அதுக்காக ஒரசு முத்ரா யூஸ் பண்ணுறா. என் தம்பி என்ன முத்ரா யூஸ் பண்ணுறா அப்படின்னு வந்தால் பிருத்திவி முத்ரா யூஸ் பண்ணுறான். இது வந்து உடம்பு கொஞ்சம் வெயிட் போடும். Thank you, thank you so much.